யாரோ ஒருத்தர் செஞ்சிருப்பாரு. DMK வோ சரி ஏடிஎம்கேவோ சரி, ஐம்பது வருஷத்தில் அவங்க க பண்ண கட்டமைப்பு, தமிழ்நாடுக்கான வளர்ச்சிகள் வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள். அதெல்லாம் ஒன்றும் தெரியாத tharkuri நீ, tharkuri vijay, நீ tharkuri தான், மக்கள் கிடையாது, நீ தான் tharkuri. இதெல்லாம் தெரிஞ்சிக்காம பேசுகிறல, நீ தான் tharkuri. இன்னொன்றும் சொல்கிறேன், இப்போ உனக்கு வந்து டக்குன்னு வந்து இயற்கை மேலே வந்து ஒரு ஒரு லவ், அதாவது தண்ணி என்ன வருது, அப்படி என்ன வருது, அதாவது நீர் வளங்கள் என்ன வருது, இந்த அறிவு உனக்கு இருந்திருந்ததுன்னா நீ கொக்கோ கோலா ஆடுக்கு நீ பண்ணியிருக்கவே கூடாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீ கொக்கோ கோலா ஆடுக்கு நீ எதுக்கு நடிச்ச? நீர் வளங்களை பாதுகாக்கணும்னு உங்களுக்கு வந்து ஒரு அறிவு இருந்திருந்ததுன்னா நீ எதுக்கு நீ இது பண்ண? அதாவது மணல் கொள்ளையை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, மணல் கொள்ளையில் வந்து நாலாயிரம் கோடி ஊழல் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னுலாம் பேசிகிட்டு இருக்கீங்கல்ல. இதுக்கு எல்லாமே எல்லாமே சம் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ சம்மந்தப்பட்ட அரசு.